இந்த பதிவில் நாம் காண இருப்பது மிஷன் திரை விமர்சனம். இது இளைஞர்களை கவரும் அருண் விஜயின் அதிரடி திரைப்படம். அருண் விஜய் தன் மகளின் அறுவை சிகிச்சைக்காக லண்டனுக்கு செல்கிறார். அந்த மருத்துவமனையில் நிமிஷா சஜயன் செவிலியராக பணிபுரிகிறார். பணம் பறிக்க வந்த கூட்டத்தை அருண் விஜய் தாக்கியதால் சிறைக்கு செல்ல நேரிடுகிறது. சிறையிலிருந்து தீவிரவாதிகள் தப்பிக்க முயற்சிக்கிறார்கள். அருண் விஜயின் முன்கதை என்ன? அருண் விஜய்க்கும் தீவிரவாத தலைவனுக்கும் என்ன தொடர்பு? தீவிரவாதிகளின் திட்டத்தை அருண் விஜய் முறியடித்தாரா? மகளின் அறுவை சிகிச்சை நடந்ததா என்பதே மீதி கதை. அருண் விஜய் மகளுக்காக துடிக்கும் பாசத்திலும் சண்டை காட்சிகளிலும் மக்கள் நாயகனாக மிளிர்கிறார்.
அஞ்சவே அஞ்சவே அஞ்சிடு, உன்னை சுத்தமாய் ஆக்குவோம் ஓடிடு.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு சிறை அதிகாரியாக வரும் எமி ஜாக்சன் திறம்பட பங்களித்துள்ளார். நடிகர்களின் கதாபாத்திரத்தை இன்னும் அழுத்தமாக சொல்லியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. யூகிக்க முடிந்த மூலக்கதை என்றாலும் திரைக்கதையை விறுவிறுப்பாக நகர்த்தி செல்வது படத்தின் சிறப்பம்சம். சிறைக்குள் நடக்கும் மோதல்கள் நம்ப முடியாதவைகளாக இருந்தாலும் சிறப்பான திரையனுபவத்தை ரசிகர்களுக்கு படம் கொடுக்கிறது. இயக்குனர் விஜய் தன் கடின உழைப்பை தந்து படத்தை நிமிர்த்துகிறார். தொய்வில்லாத சண்டை காட்சிகளை அமைத்திருக்கிறார் சில்வா அவர்கள். சந்தீப் கே விஜயன் ஒளிப்பதிவில் சிறக்கிறார். ஜி.வி. பிரகாஷ் அமைத்த 2 பாடல்கள் சில நொடிகளே வந்தாலும் ரசிக்கும்படியாக உள்ளன. படத்தொகுப்பாளர் அந்தோனியின் பங்களிப்பு படத்தின் வேக நகர்வுக்கு கை கொடுத்திருக்கிறது. இயக்குனர் திரைக்கதையை முன்னகர்த்தி செல்வதில் வெற்றி பெற்றாலும் கதாநாயகனின் பிம்பத்தை தூக்கி நிறுத்தும் செயற்கைத்தனங்கள் படத்தை பின்னோக்கி இழுக்கின்றன. மொத்தத்தில் படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பெருமளவு நிறைவு செய்வதால் படத்தை பாராட்டலாம்.